இந்திய நாட்டுடைய தேசிய பறவை கிளி வந்து ஜோசிய பறவை. தான் வித்தியாசம். மயில் தேசியம், கிளி ஜோசியம். எடுத்து எடுத்து கொடுக்கும். தான் வித்தியாசம், வேற ஒண்ணும் இல்லை. இந்த நகைச்சுவைலாம் யாரு? ராமமூர்த்தி ஐயா மக்களுக்கு சிந்திக்க வைப்பாருங்க. அதற்காக ரெண்டு ஒன்று உங்கள்கிட்ட சொல்றேன். நான் நடமும் நாடகம் கூட பார்க்கறதில்ல, இருப்பினும் செவி வழியாக கேட்டிருக்கிறேன். சரி, இன்னொரு வித்தியாசம் சொல்றேன் நகைச்சுவைக்காக. ஏன்னா நகைச்சுவை நடிகர் அல்லவா? வாழைப்பழ தோலுக்கும் சீப்புக்கு என்ன வித்தியாசம்? தாய்மார்கள் சொல்லுங்க பார்க்கலாம். வாழைப்பழ தோலுக்கும் சீப்புக்கு என்ன வித்தியாசம்? ரெண்டாவது கேள்வி சொல்லுங்களேன். இப்ப பேசிக்கிறாங்க அவங்களே. என்னாடி இருக்கும், எதுவா இருக்கும், என்னாடி ஒண்ணுமே புரியலையே. வாழைப்பழ தோலுக்கு சீப்புக்கு என்ன வித்தியாசம்னா, வாழைப்பழ தோலு காலை வாரும், சீப்பு தலை வாரும். வாழைப்பழ தோலு காலை வாரும், சீப்பு தலைய வாரும் தான் வேணும். சரி, இன்னொரு ரெண்டு கேள்வி கேட்டார். ஒரு காய் தானே பழமாகணும், பழமே காய் ஆகுது, அது என்ன பழம்? உங்களுக்கு தான் தாய்மார்களே, காய் தானே பழமாகணும். ஏன்னா நகைச்சுவை ஐயாவுக்கு நகைச்சுவை ரெண்டு ஒன்று, அவருக்கு ஆன்மா சாந்தி பெற இரண்டு ஒரு நகைச்சுவை உங்ககிட்ட சொல்லிட்டு விடைபெற போகிறோம். எல்லாம் உணவு எடுக்கிற நேரம். இப்படி பார்க்கிற போது ஒரு பழமே காயாகிறது. என்ன பழம் சொல்லுங்க? எலுமிச்சம் பழம் அரிஞ்சு போட்ட ஊறுகாய். எலுமிச்சம் பழம் அரிஞ்சு போட்டா ஊறுகாய். அப்ப ஒரு பழம் சரி, ஒரு பூ பூத்த பிறகு தானே காய் வரணும். ஒரு காயே பூவா மாறுது, அது என்ன? இதெல்லாம் எப்படின்னா நகைச்சுவைக்காக இதெல்லாம் சொல்லின்னு வரோம். ஒரு அதாவது பூத்த பிறகுதான் காய் வரணும், காயே பூவா மாறுது, அது என்ன? தேங்காய். அதை திருகி போட்டா தேங்காய் பூ. திருகிட்டோம்னா அது பூவா மாறி போதா இல்லையா? ஒரு காய் ஒரு பூ. ஆதலினாலே இப்படி பல நகைச்சுவைலாம் சொல்லிக்கிட்டே போனோம்னா காலம் நமக்கு என்ன. இப்போது பிரம்மா வந்து சிவபெருமானுக்கு வாகனம் ரிஷபம், பகவானுக்கு வாகனம் கருடாழ்வார், பிரம்மாவுக்கு வாகனம் அன்ன வாகனம். என்ன வாகனம்?
அன்னத்து மேல பிரம்மா ஏறாரு, அண்ணன் நம்ம மேல ஏத்து ஒரு நாளைக்கு 3 தரம் 5 தரம் சாப்பிட்றோம் கொடுங்கிறான். இப்ப அந்த அண்ணன் தான் ஏத்திக்கிறாங்க. அதை பாரு, நாமளும் யாரும் அந்த அண்ணன் நம்ம மேல யாரு போகுது போ. பசிக்குரிய நேரம். இந்த உலகத்துல கையில்லாதவங்களை பார்த்திருக்கிறோம், செவி காது கேளாத செவி இல்லாதவங்களை பார்த்திருக்கிறோம், விழி இல்லாதவங்களை பார்த்திருக்கிறோம், வாய் பேசாத ஊமைகளை பார்த்திருக்கிறோம், வயிறு இல்லாதவங்களை யாரெல்லாம் பார்த்துக்கிறோமோ? எல்லா ஜீவராசிகள் எறும்பு கடை 84 லட்சம் ஜீவவேதங்களுக்கும் வயிறுன்னு ஒண்ணு வச்சு இந்த பசி ஆற்றுவித்தான் வள்ளல் பெருமான் கண்ட அற்புதமான காட்சி. அதுதான் இப்போது ஒரு நினைவு அஞ்சல் கூட பண்ணுவோம் நாங்கள். சார், தந்தைக்காக மார்கழி மாதம் ஐயா எடுக்கிறாங்க, தாத்தாவுக்காக குழந்தை எடுக்கிறது எச்சூர்ல, படியன் கூட எடுக்கிறேன் மாதா பிதாவுக்காக ஆண்டு தோறும். ஆனா இவ்வளவு விமரிசையா ஒரு நினைவு அஞ்சலி சும்மா ஆளே வருவாங்க, ஒரு தீபாவளி ஒரு அந்த குடும்பத்தார் ஊற்ற சுத்தத்தாருக்கு உணவு கொடுத்து அனுப்பிடுவாங்க. ஒரு குரு பூஜை நல்விழா மாதிரி நடக்குது ஐயா. எப்படி ஒரு குரு பூஜை எப்படி அந்த குருநாதர் தள்ளாரப்பட்ட சாமியை 3 நாள் எப்படி செய்கிறோமோ அது போலே இன்றைய நிகழ்வு காலையிலிருந்து தொடங்கி பல பம்பை கலைஞர்கள் ஆடல் பாடல், என்ன மேளம், என்ன வண்ண வண்ண அந்த ஒப்பனையோடு அந்த வேடங்கள்ல ஒரு தம்பி கேட்கிறாரு, நீ என்னப்பா ஆட போறன்னு? ரெட்டை காலி ஆட போறன்றான். ஒரு சின்ன பையன் ஜம்முன்னு எழுதிக்கிறான் ஒரு மீசிய. அப்படியா? ஆசிரியருடைய பேரன் பார்த்துக்க, எப்படி நமது ராமமூர்த்தி ஐயாவுடைய பேரனா? அவன் பேர் என்ன? அருமையான பேர் ஐயா, இனியன். அடாடா, இந்த பிள்ளை பாருங்க, அந்த எழுதிக்கிறது கச்சா மூச்சம் இல்லைம்மா, அந்த மீசை கூட அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க அந்த வண்ணம், அந்த ஒப்பனை. இவர் வந்து அப்பா நீ என்னடா வேடம் ஆட போறன்னு கேட்கிறாரு. ரசகாதி ஆட போறேன் சொல்றப்பா. அந்த பிஞ்சு உள்ளத்துல கூட பாருங்க, அந்த நடிப்பு அந்த ஆற்றலை வெளிப்படுத்த வேண்டும் என்று அந்த ஊக்கம் பாருங்க. அந்த ஊக்கத்தை கொடுத்தவர் யார்? அந்த விதையை விதைத்தவர் யார்? அவர் தான் ராமமூர்த்தி ஐயா. அவர்தான் பிஞ்சு உள்ளங்களை கூட கெஞ்சி இன்னொரு பாட்டு பாடுப்பா, நடிப்பா, நடிப்பு ஆற்றலை வெளிப்படுத்துவார், கேட்கக்கூடிய ஆற்றலை கொடுத்தவர் தான் ராமமூர்த்தி ஐயா. அவருடைய அண்ணாதான் தவமணி ஐயா. இவரெல்லாம் வந்து எப்படி சிவபெருமானுக்கு வலது கண் சூரியனோ இடது கண் சந்திரனோ, அதுபோல கலை உலகத்துக்கு இவர் சூரியன், இவர் சந்திரன். இப்படி விளங்கி தமிழகத்தை அது தென்னாட்டு தென்றல்னா இந்த ரெண்டு பேரும் தாங்க. இது எதற்காக சொல்ல வரேன்னா, அன்று குருநாதர் பல கலைஞர்களை உருவாக்கிய பல மகாபர் சொற்பொழிவு இவங்கெல்லாம் எங்கிருந்து உருவானாங்க? சாமி இந்த குழந்தை பார்க்கவே இல்லைங்க சுவாமி. 42வது குரு பூஜை இப்ப நடந்தது. உனக்கு என்ன 33 பார்க்கவே இல்லை சாமி. சித்தார்த்தம் ஐந்து பிறகு அவதரிச்ச குழந்தை 10 வருஷம் பொறுத்து இந்த அளவுக்கு பேச்சாற்றல் திறமை வளர்த்து இன்றைக்கு மகாபாரதத்திலே ஒரு நாளைக்கு 9,000, எத்தனை ஆயிரம் ஒரு நாளைக்கு, 30 நாளைக்கு சொல்ல, ஒரு நாளைக்கு 9,000 ஒரு நாளைக்கு. அவர் கூடவே இருப்பார். இருவரும் சில நேரங்களில் பிரிந்தே செயல்படுவாங்க. இதற்கெல்லாம் அடிப்படை இப்படி பல கலைஞர்கள், ஹார்மோனிய வித்வான்கள், நடிப்பு எல்லாவற்றையும் உருவாக்கிய நமது குருநாதர் தள்ளாரமுண்டு சுவாமி. அதே போல அந்த வழியை பின்பற்றி யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற ஒரு பரந்த நோக்கோடு விரிந்த எண்ணத்தோடு செயல்படுறவங்க பட்டவர் தான் ராமமூர்த்தி ஐயா. அதுக்கு அடிப்படை ஆதாரம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நமக்கு ஆதாரம், இதுக்கு ஆதாரம் தவமணி. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நமக்கு ஆதாரம் எடுக்கணும். எடுத்துனே இருக்கிறாங்க. இன்னும் இப்படியே பேசினே போனால் அந்த கலையை பற்றியும் இந்த அவங்களுடைய திறமை பற்றி பேசணும்னா காலம் போதாது, நேரம் போதாது. காலம் நேரம் கருதி இது அடியனுக்கு ஒரு பாக்கியம். சாமி போன் பண்ணார், சாமி முதலாண்டு நினைவஞ்சலி ஐயாவுக்குன்னு. சரி ஐயா, நான் சென்றாண்டே வர எனக்கு ஒரு வாய்ப்பு இல்லை, அது திருவள்ளுவர் இந்த ஆண்டாவது குரு கூட்டட்டுன்னு வந்துட்டேன். அப்படி வருகிற போது பாடகர் பஞ்சாட்சரம் அவரும் சாமி பார்க்காதுங்க, சிறந்த பாடகர் நமது அருமையாக நமது ரத்தின ராமஜோதி ஐயா அவர்கள். அவரும் பல பேர் உருவாக்கியவர் தான். கிருபாகரனிலிருந்து இன்றைக்கு ஹரிகிருஷ்ணன், அதன் பிறகு மூர்த்தி, கார்த்தி, இன்னும் பல பேர் அவர் உருவாக்கி இருக்கிறார். நல்லா பேசுப்பா, அருமையாக பேசுகிறேன் என்றோப்பா. இசை பாடாதவன் கூட இசை பாட வச்சு ஒரு இசையாளராக உருவாக்கி பிறகு சொற்பொழிவாளராக மாற்றக்கூடிய அருள், அது ஒரு ராசிங்க. அவர் பக்கத்தில் யாரு போய் இசை வாசிகளோ மறு வருஷம் அவன் பார்க்கணும், அது ஒரு ராசிங்க. அப்படி பல பேரை உருவாக்கியவர் தான். அதிலே தலைமை மாணவி தான் யெச்சூரி.
இந்த தாய் ஐயா அவர்களும் அருமையாக நமக்கு செவி மடுக்க கொடுத்தார்கள். உதவியாக அற்புதமாக சுவாமி நமது எச்சூர் உதயராணி அம்மையா மிக அருமையாக இசையின்ப வெள்ளத்திலே நாம் மூழ்கினோம். நமது பாடகர் பஞ்சாட்சரம் கூட ரொம்ப தத்துவ பாடல், சோக பாடல், அப்படி எல்லாவற்றையும் மக்களுடைய மனதை கவர்ந்து ஈர்த்து கண்ணீர் விடுகிற அளவுக்கு பாடக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்தவர் நமது பாடகர் பஞ்சாட்சரம். அது நமது விநாயகபுரம் பெரிய கீழானவரும் அப்போ அங்கே பெரிய கோபால், அதனுடைய சின்ன கோபால் கிட்ட வளர்ந்தவங்க தான் இவங்க. எப்படிங்க? பெரிய தம்பி சின்ன தம்பின்னு படமே வரபோது பெரிய கோபால் சின்ன கோபால் வரக்கூடாதா என்ன? அந்த பெரிய கோபால் அருளாசினாலே சின்ன கோபால் கூடவே இருந்தார். அவருடைய அருளாசியால் வளர்ந்தவங்க தான். அடியேன் அப்பெல்லாம் பார்க்கிற போது இவங்க இளமையான நாரதர் வேஷம் ஆடி கூட பார்த்துருக்கிறேன். நாரதர் வேஷம் இளமையில அங்கே அந்த சின்ன கோபால் ஐயா கூட இந்த நினைவஞ்சலி நடக்கல, இவருக்கு நடக்குது, சீடனுக்கு நடக்குது. குருவுக்கு காரணம் என்னன்னா, அவருடைய பிள்ளை பொன்னம்பலம் அவன் அம்பலமா ஆயிட்டான் பாவம். தந்தைக்கு என்ன வேண்டுமோ அதை செய்யல. ஆனா சிவா வந்து அடைஞ்சதுக்கு அந்த அத்தனை கலையில வர வச்சு நாடகம் நடத்தி விட்டார் சிவா. அந்த மறக்காம, நன்றி மறக்காம அனைத்து பேரும் வந்து பண்ணி கொடுத்தா. அப்போ அவரும் சிவாவும் அடைஞ்சிட்டாரு. அப்படி பல பேரை உருவாக்கி அருளாசிரியர் வளர்ந்தவங்க தான் தவமணி, நன்மணி, சிவமணி, கலை நன்மணி. நமது ஆறுமுகனார் ஆறுமுகம் ஆன பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாடி என்று அருணகிரியார் வாக்கு கிணங்கி இவர்களோடு ஒத்து உழைத்து மென்மேலும் பல கலைஞர்கள் உருவாக்கி தமிழகமெங்கும் பல கலைஞர்கள் உருவாக வேண்டும், விருதுகள் பெற வேண்டும் என்ற ஒரு ஆழ்ந்த சிந்தனையோடு இந்த நாடக மன்றத்தை கொண்டு கூட்டி செல்கிறதால் நமது ஆறுமுகனார்.
ஆறுமுகம் ஐயா.
அன்று ஆறுமுக நாவலர். வள்ளலாருக்கு அருட்பா மருட்பான்னு சொன்னவருக்கு ஆறுமுக நாவலர். இன்று ஒரு ஆறுமுகனார்னு நம்.